என்ன இது, நம்ம பேபி வாய்ஸ் சரியில்லையே, ஏதாச்சும் பிரச்சனையா என்ன? மறுபடியும் அவளுக்கு கால் பண்ணி என்ன விஷயம்னு கேட்போமா? இல்லை வேணாம், அவ தூங்கட்டும், நம்ம காலையிலேயே பேசிக்கலாம் என்று நினைத்தவாறு வீட்டிற்குள் சென்றான். ஆனால் சுரபியின் குரலில் இருந்த சோகத்தை நினைத்து இத்தனை நேரம் சந்தோஷத்தில் இருந்த விக்ரமின் முகம் சிறிது கவலையில் மாறியது. காலையில் தூங்கி எழுந்ததுமே நேற்று இரவு சுரபி புருஷோத்தமன் குடும்பத்தின் பெரிய வீட்டிற்கு வர சொன்னது ஞாபகத்திற்கு வரவும் வேகமாக குளித்து கிளம்பியவன் டைனிங் டேபிளில் தனக்காக காத்திருந்த உணவுக்கு முன் அமர்ந்தான். அங்கே அவனுக்காக தடாபுடாலாக உணவுகள் சமைக்கப்பட்டு இருந்தது. சிறு வயதில் விக்ரமிற்கு மிகவும் பிடித்த அனைத்து உணவு வகைகளையும் செல்வராகவனே அவனுக்காக ஆசையாக சமைத்து வைத்திருந்தார். தாத்தா, உங்களுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலையெல்லாம்? இப்போ நீங்க இருக்கிற நிலைமையில எனக்கு இந்த மாதிரி சாப்பாடு சமைச்சு கொடுக்கணுமா என்ன என்று சொல்ல செல்வராகவன் அதற்கு ஏதும் பேசாது அமைதியாக சிரித்தார். சாப்பிட்டு முடித்து கை கழுவி விட்டு செல்வராகவன் அருகில் வந்த விக்ரம், தாத்தா நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க, எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, போயிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். டாக்ஸியில் வந்து கொண்டிருந்த விக்ரமின் மனதிற்குள் பல எண்ணங்கள் ஓடின. ஆமா, பேபி எதுக்காக நம்மளை வர சொல்லுச்சு? அதுவும் அந்த பெரிய வீட்டுக்கு. மீசைங்க எல்லாம் ஒன்னா கூடுதுன்னு வேற சொன்னா என்ன விஷயமா இருக்கும்? நம்மளையும் இன்வைட் பண்ணியிருக்கானுங்க, அப்போ கண்டிப்பா விஷயம் பெருசாதான் இருக்கும் என்ற யோசனையோடு வந்து கொண்டிருந்தவன் கடைசியாக புருஷோத்தமன் குடும்பத்திற்கு சொந்தமான அந்த பெரிய வீட்டின் முன்பு இறங்கினான். பார்ப்பதற்கு பழைய பங்களா போல் இருந்த அந்த வீடு அதே சமயம் என்னதான் பழைய வீடாக இருந்தாலும் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக கண்களை கவரும் வண்ணம் அத்தனை ஓவியங்கள் அந்த பங்களா முழுவதும் அழகாக வரையப்பட்டு இருந்தது. புருஷோத்தமன் குடும்பத்தில் ஏதாவது விசேஷம் என்றாலும் சரி, இல்லை மிக முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என்றாலும் சரி, அனைவருமே இந்த பெரிய வீட்டில்தான் ஒன்று கூடுவர். புருஷோத்தமன் ஃபேமிலி மொத்தமும் வரப்போறதா தான் நம்ம பேபி சொல்லுச்சு. அவ சொன்ன மாதிரினா டேஞ்சரான கூட்டம் மொத்தமும் ஒன்று சேர்றப்போ நம்மளை வச்சு செய்ய ட்ரை பண்ணுவாங்க. எதுக்கும் நாம் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா கண்டிப்பாக அதுங்க எல்லாம் நம்மளை அட்டாக் பண்ணாமல் இருக்காதுங்க. என்ன பண்ணுறது? டே விக்ரம், நீ எதுக்குடா கண்டதை நினச்சி ஃபீல் பண்ணுற? நீ சிங்கண்டா, சிங்கிளாக இருந்தே உன்னால் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண முடியும். பார்க்கலாம் அதுங்க எல்லாம் என்ன பண்ணுதுங்கன்னு. இன்னைக்கு ஒரு கை பார்த்துடலாம் என்று அவன் மனதிற்குள் சுரபியின் முகம் தோன்றி மறைந்தது. பேபி, பேபி, நீ எங்க இருக்க? உன்னோட மாமா உனக்காக வந்து எவ்வளோ நேரம் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்க தெரியுமா பேபி என்று நினைத்தவாறே அவன் சுரபியை சுற்றும் முற்றும் தேடிக்கொண்டிருக்கும் பொழுது விக்ரம் என்று யாரோ அவனை அழைக்கும் குரல் கேட்டது.
என்னை யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கே, இது நம்ம பேபி வாய்ஸ் கிடையாதே, அவளோட வாய்ஸ் நெய்யில வழுக்கிட்டு போற ஜாங்கிரி மாதிரி அவ்வளவு ஸ்வீட்டா இருக்குமே, இது யாரோட வாய்ஸ் என்று நினைத்தவாறு திரும்பி பார்க்க அவன் பின்னால் யாருமே இல்லை. உடனே அவன் முன் மீண்டும் விக்ரம் என்று அழைக்கும் சத்தம் கேட்டது. என்னடா அது, இப்பதான் பின்னாடி கூப்பிடுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு, மறுபடியும் முன்னாடி யாரோ கூப்பிடுறாங்க. வீடு வேற பழைய வீடு, ஏதாவது பேய் நடமாட்டமா இருக்குதோ என்று முணுமுணுத்தவாறே வேகமாக முன்னால் திரும்பி பார்க்க அங்கே அழகாக பிங்க் நிற சாரி அணிந்தவாறு சௌந்தர்யா அவன் முன் நின்று கொண்டிருந்தாள். இவளா? இவ எதுக்கு இங்க வந்திருக்கா? என்னடா அது, இருக்க ஒட்டுமொத்த வில்லங்கமும் இன்னைக்கு நம்மளை சுத்தி தான் இருக்கும் போலயே. என்னடா என்ன நடக்குது இங்க, ஒண்ணுமே புரியலையே என்று யோசித்தவாறே, ஏமா சௌந்தர்யா, நீ எதுக்கு இங்க வந்திருக்க என்று கேட்க, என்னது நான் எதுக்கு இங்க வந்திருக்கேனா? இன்னைக்கு இங்க நடக்க போற ஒரு சிறப்பான சம்பவத்தை லைவ்ல பார்க்கலாம்னு வந்திருக்கேன். என்னது சிறப்பான சம்பவமா? என்ன சம்பவம்? இவ எதுக்கு நம்மளை போட்டு இப்படி குழப்புறா என்று விக்ரம் புரியாமல் முழிக்க, என்ன விக்ரம், நீ முழிக்கிறத பார்த்தா உனக்கு விஷயமே தெரியாது போலையே என்று சௌந்தர்யா அவனிடம் கேட்க, அவனும் ஆமாம் என்பது போல ஒரு பார்வை பார்த்தவன் தன் மனதிற்குள், விக்ரம் நீ நினைச்சது சரிதான் போலடா, இன்னைக்கு நம்மளை வச்சு என்னமோ பெருசா பண்ண போறாங்க, ஆனா அது என்னன்னு தான் தெரியல என்ற யோசனையோடு, என்ன சம்பவம் என்று சௌந்தர்யாவிடம் கேட்க, அப்போ உனக்கு எந்த விஷயமும் தெரியாதா? எதுவுமே தெரியாம தான் நீங்க வந்திருக்கியா? என்ன சொல்ற சௌந்தர்யா, ஒழுங்கா புரியுற மாதிரி சொல்றியா என்று அவன் சற்று எரிச்சலாக கேட்க, இங்க பாரு விக்ரம், இன்னைக்கு கூட போற கூட்டமே உன்னையும் சுரபியும் மொத்தமா பிரிக்கதான். இதுக்கு மேல நீ இந்த புருஷோத்தமன் குடும்பத்தோட ஆளா இருக்க முடியாது. நீயும் சுரபியும் நிரந்தரமா பிரிய போறீங்க என்று அவள் சொல்ல, அதை கேட்டு விக்ரமின் முகம் கருத்தது. அதை உணர்ந்து கொண்டவள் மேலும் தனக்கு சாதகமாக பேச ஆரம்பித்தாள். நான் தான் உங்ககிட்ட அன்னைக்கே சொன்னல விக்ரம், கேட்டியா? இப்போ உன்னோட நிலைமையை பாரு. உன்னை இந்த புருஷோத்தமன் ஃபேமிலியை விட்டு அடியோட துரத்த போறாங்க. அதுக்கப்புறம் நீ தனியா தான் இருக்கணும். உன்னை சுத்தி உனக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இருக்க மாட்டாங்க. ஒழுங்கா நான் சொன்ன மாதிரி அன்னைக்கு நீ ஒரு நல்ல பிள்ளையா என்கிட்ட சேர்ந்திருக்கலாம். இப்பவும் ஒன்றும் கெட்டு போகல. நான் உனக்கு இன்னொரு சான்ஸ் தரேன், யோசிச்சு நல்ல முடிவாயிடு. நான் சொன்ன மாதிரி என் கீழே வந்து வேலை பாரு என்று சொன்னவள் அவன் மௌனத்தை பார்த்து, என்ன அமைதியா இருக்க? உனக்கு ஓகேவா? டீலா நோ டீலா என்று அவள் கேட்க விக்ரமோ, ஐயோ ராமா, இந்த கொசு தொல்லை வேற தாங்கலையே, எங்க போனாலும் என் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கே, ச்சே என்று தன் கைகளால் கொசு விரட்டுவது போல சொல்ல அதில் ஆத்திரமானவள், டேய் என்னடா உனக்கு திமிரா? போனா போது பாவமேன்னு உனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தா ரொம்ப தான் ஓவரா சீன் போடுற.
என்று அவள் மிரட்ட, என்னது நீ எனக்கு சான்ஸ் தரியா? அடிச்சு மூஞ்ச உடைச்சேன்னு வையேன், நல்லா மரப்பாச்சி பொம்மை மாதிரி இருக்கிற மூஞ்சி நசுங்கி போயிடும் பாத்துக்க என்று சொல்ல, டேய் விக்ரம், நீ ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்கடா என்று அவள் அவனை விரல் நீட்டி மிரட்ட அவன் அதை சிறிதும் கண்டுகொள்ளவே இல்லை. அதே சமயம் அவர்கள் முன்பு ஒரு BMW car ஒன்று வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய ரேணுகா விக்ரமை பார்த்துவிட்டு நேராக அவனை நோக்கி வந்தாள். அவள் முகம் மிகவும் கோபமாக இருந்தது. அதை கவனித்த விக்ரம், என்ன இது, ஒரு கொடிய மிருகம் நம்மளை நோக்கி வர மாதிரி தெரியுது, இது பிரம்மையா இல்ல நிஜமா, ஒண்ணுமே புரியலையே என்று சுருக்கிய கண்களோடு ரேணுகாவை பார்த்தவன், அட இது நம்ம மாமியார், அப்ப நான் சொன்னதுல தப்பில்ல. ஆத்தாடி, இந்த அம்மா வர வேகத்தையும் கோபத்தையும் பார்த்தா இன்னைக்கு நம்மள நல்லா விம்சோ போட்டு கழுவி ஊத்த போது போலையே. ஏதோ ரன்னிங் ரேஸ்ல வின் பண்ணி மெடல் வாங்க போற மாதிரி இந்த அம்மா இவ்வளோ வேகமா வருது. விக்ரம், என்ன ஆனாலும் சரி மனசை மட்டும் விட்டுறாதடா, எல்லாத்துக்கும் ரெடியா இருந்துக்க என்று தனக்குத்தானே எச்சரித்தவன் சுரபியின் நினைவு வந்தவனாய், ஆமா இந்த அம்மா மட்டும்தான் வருது, நம்ம பேபி எங்க ஆளையே காணோமே என்று நினைத்தவாறு ரேணுகா இறங்கி வந்த காரை பார்க்க அதன் பின்னால் டோர் லாக் ஆகி இருந்தது. அதே சமயம் இங்கே சுரபி காருக்குள் சரவணனுடன் அமர்ந்திருந்தாள். ஆனால் இது எதுவும் தெரியாத விக்ரம் அவளை தேடிக்கொண்டிருந்தான். அதற்குள் ரேணுகா அவன் அருகில் வந்துவிட்டாள். அவள் அருகில் வந்தவள் ஏதும் பேசாது அவனை பார்த்து முறைத்தாள். இந்தம்மா எதுக்குடா நம்மளை இந்த முறை முறைக்குது, நாம என்ன பண்ணோம் என்று அவன் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே ரேணுகா தேவி அவனை பார்த்து சிரிக்க ஆரம்பித்தாள். என்ன விக்ரம், வீட்டிலிருந்து போனதுக்கு அப்புறம் உன்னை ஆளையே பார்க்க முடியல, இவ்வளவு நாளா எங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த? என்ன மாமியார், உங்க பொண்ணு என்ன மிஸ் பண்ண மாதிரி நீங்களும் என்ன மிஸ் பண்றீங்க போல, எவ்வளவு அக்கறையா வந்து என்ன நலன் விசாரிக்கிறீங்க என்று அவன் சொல்ல, டேய் என்று அவனை விரல் நீட்டி எச்சரித்தாள் ரேணுகா. அங்கு நடந்ததையெல்லாம் சௌந்தர்யா பார்த்தவாறு நின்று கொண்டிருந்தாள். அவள் மனதிற்குள் விக்ரமை நினைத்து பல குழப்ப ரேகைகள் ஓடிக்கொண்டிருந்தது. டேய், உன்னை நான் கழுத்து நெரிச்சே கொன்றுவேண்டா என்று சொல்ல, கொல்லுங்க மாமியார், என் பேபியை பெத்த உங்களோட கையில சாகிறதுக்கு நான் பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும் என்று அவன் முகத்தை பாவமாக வைத்தவாறு கேட்க, டே சரிதா நிறுத்துடா, என்ன பெருசா பேபி பேபின்னு உருகிட்டு இருக்க, இன்னைக்கு அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும் தான் இந்த கூட்டமே கூடியிருக்குது, அது உனக்கு தெரியுமா என்று சொன்னவர் சிரித்துக்கொண்டே, <laughs> உன்னால இப்ப மட்டும்தான் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க முடியும், இதுக்கப்புறம் எப்படி பேசுறேன்னு பாப்போம் என்று சொன்ன ரேணுகா ஏதோ நினைவு வந்தவராய், ஆமா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ சந்துருவை அடிச்சிருப்ப, நல்ல வேளை நாங்க உன்னை வீட்டை விட்டு துரத்தினதுனால நல்லதா போச்சு, இல்லாட்டி எங்களுடைய நிலைமை என்ன ஆயிருக்கும் என்று சொன்ன ரேணுகாவின் பார்வை இப்பொழுது சௌந்தர்யா பக்கம் திரும்பியது.
யார் இந்த பொண்ணு, பார்க்கவே இவ்வளோ அழகா இருக்கிறா என்று மனதிற்குள் நினைத்தவள் அதை வெளியே வாய்விட்டும் கேட்டுவிட்டாள். சௌந்தர்யாவை பார்த்தவாறே விக்ரமிடம், ஆமா இந்த பொண்ணு யாரு? என் பொண்ணை விட்டு வெளியே வரவும் புதுசா இன்னொருத்தி கூட சேர்ந்துக்கிட்டியா என்று ரேணுகா சௌந்தர்யா பற்றி உண்மை அறியாமல் பேசிக் கொண்டிருக்க, ரேணுகா பேசியதில் கோபமான சௌந்தர்யா இப்பொழுது முந்திக்கொண்டு, ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, வார்த்தையை கொஞ்சம் அளந்து பேசுறீங்களா என்று எச்சரிக்க, ரேணுகாவோ அவளை இன்னுமே அவமானப்படுத்த விரும்பினாள். இங்க பாருங்க, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், வார்த்தையை அளந்து பேசுங்க என்று ரேணுகாவை வான் செய்ய, ஏஹே சரிதான் நிறுத்துடி, விட்டா ஓவரா பேசுற, நீ லோக்கலா இருக்கப்போ உன்னை லோக்கல்னு சொல்லாம வேற என்ன சொல்லுவாங்களாம் என்று ரேணுகா தேவி வார்த்தைகளை எல்லை மீறி பேச, அதில் கோபமானவள் அவள் தோள்களை பிடித்து, யாரை பார்த்து என்ன வார்த்தை சொன்ன என்று தோலை உழுக்க, அதில் சிறிது தடுமாறிய ரேணுகாவின் ஹீல்ஸில் இருந்த அடிப்பகுதி பெய்ந்து போய் அவள் கீழே விழுந்து விட்டாள். அதை பார்த்த சௌந்தர்யா விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பித்தாள். விக்ரமோ சுரபியை மனதில் வைத்துக்கொண்டு முடிந்த அளவு தனது சிரிப்பை கண்ட்ரோல் செய்ய முயற்சி செய்து கொண்டிருந்தான். அதே சமயம் கார் திறக்கும் சத்தம் கேட்டு மெதுவாக தன் கண்களை மட்டும் திரும்பி பார்த்தாள். அதில் சுரபி இறங்கியதை கவனித்துவிட்டு, இதுதான் சமயம், இதை வச்சு எப்படியாச்சும் நம்ம பொண்ணு மனசை மாத்திரணும் என்று தனது டிராமாவை ஆரம்பித்தார். தூரத்தில் இதையெல்லாம் கவனித்து சுரபியும் சரவணனும் என்னவோ ஏதோவென்று ரேணுகாவை நோக்கி வேகமாக ஓடி வந்தனர். கோபத்துடன் வந்த சரவணன் விக்ரமை நோக்கி செல்ல அவனை தடுத்த சுரபி, அம்மா என்னம்மா நீ பண்ணிட்டு இருக்க? எல்லாரும் பாக்குறாங்க, உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லையா? எந்திரிமா, இப்படியெல்லாம் சீன் போடாத என்று சொல்ல, என்னடா நாம ஒன்னு பிளான் பண்ணா இவ இப்பயும் நம்மளதான் தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கா என்று மனதிற்குள் நினைத்த ரேணுகா, யார்டி சீன் போடுறா? ஏண்டி இவனும் இவன் கூட ஒட்டிக்கிட்டு வந்திருக்க இவளும் சேர்ந்து என்ன கீழே தள்ளி விட்டுருக்காங்க. உன்னோட அம்மாவுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு பதறிட்டு வராம இப்படி உக்காந்து என்ன திட்டிக்கிட்டு இருக்க என்று மிரட்ட, ஐயோ அம்மா எனக்கு புரியுதுமா, அதுக்குன்னு இப்படியே உக்காந்துக்கிட்டு இருந்தா அங்க பாரு யாராவது பார்த்து ஏதாவது தப்பா நினைச்சுக்க மாட்டாங்களா? அது நமக்கு தானே அசிங்கம், எந்திரிமா என்று சுரபி கொஞ்சம் கெஞ்சலாய் சொல்ல, முடியாதுடி, இப்போ என்கிட்ட அவன் மன்னிப்பு கேட்கணும், இல்லாட்டி நான் அவளை ஓங்கி அறையணும், எனக்கு ரெண்டுல ஏதாவது ஒன்று நடந்தா மட்டும்தான் நான் எந்திரிப்பேன் என்று ரேணுகா பிடிவாதமாய் சொல்ல, அவள் பிடிவாதத்தை கண்டு சுரபி, ஐயோ அம்மா என்று சொல்லிக்கொண்டு தலையில் கை வைத்து அமர்ந்துவிட, சௌந்தர்யா ரேணுகாவை பார்த்து, என்னது நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? வேணும்னா உன் கண்ணத்தை காட்டு, உன்னை ஓங்கி ஒரு ரெண்டு அறை விடுறேன், அதை விட்டுட்டு நான் மன்னிப்பு கேட்கணும் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்த உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், பாத்துக்க என்று சொல்ல அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்த நினைத்த ரேணுகா, பாத்தியாடி சுரபி, இந்த விக்ரம் இழுத்துட்டு வந்தவ என்னை எப்படியெல்லாம் பேசுறான்னு, நீ எதுவுமே கேட்க மாட்டியா?
என்று சுரபியை ஏத்திவிட, அப்பொழுது சௌந்தர்யாவையும் ரேணுகாவையும் கோபமாக பார்த்த சுரபி விக்ரம் அருகில் வந்து, விக்ரம் என்ன பண்ணிட்டு இருக்க? அவங்க உன்னை விட வயசுல பெரியவங்க, அவங்கள இப்படியா புடிச்சு கீழே தள்ளி விடுவீங்க என்று கேட்க, பேபி உனக்கு மாமியாரை பத்தி நல்லா தெரியும், அவங்க எந்த மாதிரி சீன் கிரியேட் பண்ணுவாங்கன்னு என்று ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது ரேணுகா, யாரை பார்த்துடா சீன் கிரியேட் பண்றேன்னு சொல்ற? பாத்தியா உன் அம்மாவை இவன் எப்படியெல்லாம் பேசினான்னு கேட்டியா? இதுக்கு தான் நான் இவனை நம்ப கூடாதுன்னு சொன்னேன். என் பேச்சை எங்கடி நீ கேட்கிற? இனிமேலாவது புத்தி வந்து திருந்து. இன்னும் இவன் உன்னை விட்டு முழுசா பிரிய கூட இல்லை, அதுக்குள்ள இப்பவே இன்னொருத்தி கூட சேர்ந்துகிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான் என்று இல்லாத பழி ஒன்றை அவன் மீது போட அதை கேட்ட விக்ரமிற்கு கோபம் வந்தது. அவன் அந்த கோபத்தை வெளிக்காட்டும் முன்பே சுரபி அவள் பக்கம் திரும்பி, அம்மா எதுக்குமா இந்த மாதிரியெல்லாம் பேசுறீங்க? நீங்க நினைக்கிற மாதிரி ஆளெல்லாம் இல்லம்மா இவரு. ப்ளீஸ்மா தயவு செஞ்சு இப்படி பேசாதீங்க. என்ன இவ அவனை தப்பா சொன்னதுக்கு என்ன இப்படி பேசிட்டா? இதுக்கு மேல இங்க இருந்தோம் நம்ம பிளான் சொதப்பிடும் என்று நினைத்த ரேணுகா அவளிடம், என்ன நம்ப மாட்டல, உனக்கெல்லாம் பட்டாதான் புத்தி வரும், நீ வா வீட்டுக்குள்ள என்று சொல்லி அவளை தரதரவென்று கையை பிடித்து இழுத்து கொண்டு சென்றாள். அவள் பின்னால் நின்று இருந்த சரவணன் விக்ரம் அருகில் வந்து, உன்னை வீட்டில இருந்து அனுப்பியும் உன் திமிரு அடங்கலையடா, உன்னை நான் சும்மா விட போறதே இல்லை, இரு உன்னை நான் கவனிச்சுக்கிறேன் என்று சொன்னவன் அவனும் ரேணுகா சுரபி பின்னால் சென்றான். இங்கே சௌந்தர்யாவோ விக்ரமை முறைத்து பார்த்தவாறு, என்ன விக்ரம், இவங்க எல்லாம் இந்த அளவுக்கு உன்னை மட்டமா ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க, ஆனா நீ இப்படி பல்ல காட்டிக்கிட்டு நிக்கிற? இதுவே உன்னோட இடத்துல வேற எவனாவது இருந்திருந்தா இந்நேரம் ரோஷம் வந்து வீட்டை விட்டு போயிருப்பான் என்று சொல்ல, இங்க பாரு சௌந்தர்யா, அவங்க ஆரம்பத்திலேயே பேசுனது நீ கவனிக்கலையா? நான் அவங்க வீட்டில் இல்லைன்னு தான் என்கிட்ட அந்த அம்மா நல்லா விசாரிச்சிச்சு. இதுலயே தெரிய வேணாம் நான் இப்போ அவங்க வீட்டில் இல்லைன்னு. நான் எந்த அளவுக்கு ரோஷமானவன்னு இப்போவாச்சும் புரிஞ்சுக்க என்று கெத்தாக அவன் சொல்ல, சார் இப்படி என்ன மடக்க பாக்குறீங்களா? அப்புறம் எதுக்குடா அவ அவ்வளோ பேசுறப்போ நீ எந்த பதிலும் சொல்லாம அமைதியா இருந்தீங்க என்று கேட்க அவனிடம் இருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை. விக்ரம் ஏதும் பேசாது அவன் அவளை புரியாத பார்வை ஒன்று பார்த்துவிட்டு அங்கிருந்து சென்றவன் மனதிற்குள், ஏன்னா அவ என்னோட பேபி, என்னோட டார்லிங், என்னோட செல்லம், என்னோட பொண்டாட்டி, அதனால அவ என்ன பேசினாலும் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். என்னை பத்தி என்ன வேணும்னாலும் பேச அவளுக்கு உரிமை இருக்கு. அது மட்டும் இல்லாம என் பேபி என் மேல எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கா, என்னால இதை நம்பவே முடியல என்று நினைத்து சந்தோஷப்பட்டவாறே விக்ரம் வீட்டிற்குள் சென்றான். அவங்க எல்லாரும் விக்ரமை இந்த அளவுக்கு கேவலமா பேசிட்டு போறாங்க, ஆனா இவன் அவங்கள எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கான். ஏன் அவன் இந்த சுரபிய அந்த அளவுக்கு லவ் பண்றானா என்று நினைத்த சௌந்தர்யாவிற்கு சுரபியின் மீது அளவில்லாத கோபம் வந்தது. பார்க்கலாம் இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு, சொல்லப்போனா இன்னைக்கே எல்லாம் முடிஞ்சாலும் முடிஞ்சிடும் என்று நக்கலாக சிரிப்பொன்றை சிரித்தாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.